Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பணவரவை அதிகரிக்கிறதுக்காக கிராம்பை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், கிராம்பு பரிகாரம் செய்முறை எப்படி அப்படின்றத பத்தி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக கிராம்பை வைத்து நம்ம எப்படி பரிகாரம் பண்றது, ஏன்னா நிறைய பேர் வந்து பணவரவுக்காக தான் கஷ்டப்படுறாங்க, நிறைய கடன்கள் இருக்கு, எங்களுக்கு கடன் தீரணும், பணவரவு அதிகரிக்கணும், இதற்கு கிராம்பை எப்படி பயன்படுத்தலாம்?
அதாவது கிராம்பு வந்து எடுத்தோடனே எல்லாருக்கும் அதோடைய காரகத்துவம் தெரிஞ்சா எதுக்கு அது கடனுக்காக நம்ம ரொம்ப எடுக்கிறோம், எதுக்கு அது மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பிராக்டிக்கலாவே நம்ம யூசேஜ் பண்ணலாம்.
ம். ம். ம்.
எப்படின்னா கிராம்பு வந்து இப்போ நம்ம பல்வலின்னு வச்சுக்கோங்களேன், பல்லு வந்து செவ்வாய் காரகத்துவம்.
ம். ம்.
யாருக்கு பல் சொத்தையாகுதோ அவங்களுக்கு கடனாளியாக இருப்பார்கள் அப்படிம்பாங்க. பல் சொத்தையா இருக்கிறவங்க கடனாளி ஆகுறாங்கன்னா நம்ம பல்வலிக்கு நிவாரணம் எதுன்னா கிராம்பு தைலம் தான்.
ம். கிராம்பு. ஆமா.
அப்போ பல் சொத்தையை நிவாரணம் பண்றது அந்த கிராம்பு தைலம். அப்போ அந்த கிராம்பு வந்து கடனுக்கு தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடனை குறிப்பது செவ்வாய், நம்ம பல்லை குறிப்பதும் செவ்வாய்.
ம். ம். ம்.
அது சொத்தையாகும் போது சனியுடைய காரகத்துவம் அங்க வந்து அஃபெக்ட் ஆகுது. பல் சொத்தையாகும் போது சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பல் சொத்தை, கடன் தொந்தரவு இதெல்லாம் இருக்கும்.
ம். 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 ம்.
அப்போ அதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு என்னாகும், அதை நிவாரணம் பண்ணுவதற்கு நம்ம இயற்கை மருத்துவமாக நம்ம என்ன எடுக்கிறோம்னா கிராம்பு தைலத்தை பயன்படுத்துவோம். அப்ப இந்த கிராம்பு தைலம் வந்து நம்மளுடைய பண வரவுக்கு, பண கடனை அடைப்பதற்கு மிக முக்கிய பங்காக இருக்கும். சரி, இப்ப நம்ம எப்படி அதை வந்து கடன் அடைக்கும் போது அந்த கிராம்பு தைலத்தை எப்படி இது பண்ணலாம்?
ம்.
ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து இன்னைக்கு கடன், இப்போ நகை கடன் இருக்குது, இந்த நகை கடனை இன்னைக்கு அடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, நகைக்கு வட்டி கட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்களேன்.
ம்.
ஏதாச்சும் சின்ன அமௌண்ட் கையில எடுத்துக்கோங்க. அந்த அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு தைலத்தை எடுத்து கையில நல்லா தடவிட்டு அந்த பணத்தை நீங்க என்ன பணத்தை வச்சிருக்கீங்களோ அந்த பணத்தை வைத்து கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல கொடுக்கணும்.
ம். ம்.
கிராம்புடன் சேர்ந்த பணத்தை நீங்க பேங்க்ல வந்து அந்த வட்டிக்கு கொடுக்குற மாதிரி, வட்டியை கொடுக்குற மாதிரி கொடுக்கும்போது அடுத்த ஒரு குறிப்பிட்ட நாளிலேயே உங்களுக்கு அந்த பணம் வந்து அடையதுக்கான முழு இது வந்துடும். இப்ப வந்து இது வந்து கிராம்பு வந்து இப்படி கொடுக்கறது ஒண்ணு, அதை கையில வைத்து கையில அந்த தைலத்தை வைத்து தடவிட்டு அந்த பணத்தை கையில வச்சிருக்கோம் அப்படிங்கிறது. சப்போஸ் நான் வந்து ஜிபே அனுப்புறோம், அந்த மாதிரி கூகுள் பே மூலம் அல்ல பேங்க் அக்கௌண்ட் மூலமா எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல சுக்கரஹோரையில எந்திரிச்சு 2-3 கிராம்பு கையில எடுத்துக்கோங்க.
ம். ம்.
ஒரு கையில் உப்பு, ஒரு கையில் கிராம்பு, இது ரெண்டையும் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அந்த சுக்கரஹோரையில், காலையில சுக்கரஹோரை கிடையாது, விடிவெள்ளி நேரம் அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
அதாவது சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி விடிவெளி தான் தோன்றும்.
ம்.
அந்த விடிவெளியில் தான் நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நேரம். அந்த நேரத்தை வந்து நீங்க வந்து அந்த கிராம்பு என்னைக்கு பணம் அடைக்க போறீங்களோ அன்னைக்கு வந்து அந்த கிராம்பையும் ஒரு கையில் உப்பையும் வச்சுக்கிட்டு ஒரு மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
மெடிடேட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி மெடிடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமும் அந்த உப்பு, இடது கையில் உள்ள உப்பை வந்து உங்களை தலையில சுத்தி, உங்க தலையை சுத்தி ஒரு ஃப்ளஷ் அவுட் பண்ணி விட்டுருங்க.
ம். ம். ம்.
அந்த கிராம்பை வந்து எடுத்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு சாமியெல்லாம் கும்பிடுறதுக்கு ரூம்ல கொண்டு வச்சுட்டு அன்னைக்கு வந்து குளிக்கணும்.
ம். ம்.
குளிச்சுட்டு அந்த அந்த கிராம்பு வச்சிருப்பீங்களா, அந்த கிராம்பை வந்து பச்சை கற்பூரம் அதை போட்டு தீபாராதனை காட்டும்போது உங்களுக்கு அதெல்லாம் தீபாராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க போய் பேங்க்ல போய் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ள பணத்தை திருப்பி நீங்க வந்து கூகுள் பே அனுப்புறதோ எது அனுப்புறதோ பண்ணுனீங்கன்னா அது குயிக்கா உங்களுக்கு வந்து சீக்கிரம் கடன் அடையிறதுக்கான முழு ரிலீஃப் கொடுக்கும்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு இந்த கிராம்பு வந்து கடன் அடைக்கிறதுக்கு முழு ரிலீஃப். ஏன்னா அந்த கிராம்பு தைலம் வந்து நம்ம பல்லுக்குள்ள இதை வந்து குணமாக்குவதால் அது வந்து கடன் பிரச்சனையை குணமாக்குறது.
ம்.
அந்த கிராம்பை பயன்படுத்தி இப்படியும் பண்ணலாம்.
ம்.
சரி, இந்த கிராம்பை வந்து இன்னொன்னு நம்ம பயன்படுத்துவோம்.
ம்.
அதாவது மருதாணி வைக்கும்போது மருதாணியே சிவப்பா பிடிக்கும்.
ம்.
இன்னும் நமக்கு சீக்கிரம் நல்லா சிவப்பா பிடிக்கணும்னா மருதாணியை என்ன பண்ணுவோம்னா கிராம்பு வைத்து தான் அரைப்போம், கிராம்பு போட்டு அரைப்போம்.
ஆ. ஆ.
அதோட அப்போ மகாலட்சுமி வந்து ரொம்ப ஈஸியா அட்ராக்ட் ஆகணும். மகாலட்சுமி அம்சம் மருதாணி, யார் கையில் சிவந்து பிடிக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி அம்சம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த மகாலட்சுமியை ரொம்ப சீக்கிரமா ஈர்ப்பா நம்ம கையில வச்சுக்கிறதுக்கு கிராம்பு முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அப்ப அந்த கிராம்பை வைத்து அரைச்சு நம்ம மருதாணி வைக்கும் போது மகாலட்சுமி அம்சத்துக்குரிய தன்மை நம்மளுக்கு வருது அப்படிங்கிறது.
ம். ம்.
அப்போ ஒரு மருதாணி அரைக்கும் போதும் கிராம்பு வச்சு அரைச்சு அந்த மருதாணியை வைத்த கையால் பூஜைகள் பண்ணும்போது கிராம்பு வைத்த மருதாணி, கிராம்பு போட்டு மருதாணி அரைச்சி அது வந்து அதை வைத்து நீங்க பூஜைகள் பண்ணும்போது உங்களுக்கு பணம் வசியமாகும்.
ம்.
பணம் வந்து உங்களுக்கு வீட்டுக்குள் வருவதற்கு நிறைய இது கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து நான் சுக்கிரன் காரகத்துவத்துக்குரியதாகவே நம்ம எடுத்துக்கிட்டோம். செவ்வாய்ங்கிறது பல்லு, அந்த கிராம்பு வந்து சுக்கிரன் காரகத்துவம்.
ம்.
சுக்கிரன் வந்து நோய் நிவாரணியாக தான் இருக்கும், சுக்கிராச்சாரியார் அப்படிங்கிறது. அதனால அந்த நோய் நிவாரணியாக இருக்கிறதுனால நம்ம அந்த கிராம்பை வந்து நம்ம ஒரு சில பேருக்கு வந்து குளிர்காலத்தில் குளிக்கும் போது ரொம்ப சீக்கிரம் கோல்டு பிடிக்கும், சீக்கிரம் உடம்பு வந்து அந்த குளிரை தாங்காத தன்மையில் இருக்கும்.
ம்.
அப்ப அந்த குளியல் பண்ணும்போது தலைவலி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த குளியல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இதாகும், உங்களுடைய உடம்ப வந்து வீக் ஆக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு குளிர்காலத்தில் அந்த குளியலின் தன்மை வந்து உங்களை வந்து ரொம்ப ஹெல்த் வீக் ஆக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்க குளிக்கிற அந்த தண்ணியில் ஒரே ஒரு கிராம்பை மட்டும் போட்டுட்டு அதுல ஓம்ங்கிற மந்திரம் போட்டுட்டு நீங்க ஓம்ங்கிற அந்த தண்ணியில எழுதிட்டு நீங்க குளிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த குளியலுடைய இது எஃபெக்ட் வந்து நெகட்டிவான எஃபெக்ட் வந்து உங்களை தாக்காது.
ம். ம்.
அந்த நீரில் உள்ள கிருமிகளோ அந்த நீரினால் உங்களுக்குரிய தோஷங்களோ உங்களுக்கு வராது.
ம்.
அதனால அந்த கிராம்பை வந்து குளியலில் இப்படி பயன்படுத்தினாலும் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் விட நான் வந்து என்ன சொல்வேன்னா, மருதாணி வைக்கிறீங்க இல்லையா, அந்த மருதாணியை வந்து வச்சுட்டு கையில் வைக்கும் மருதாணியை வந்து அப்படியே எடுத்து அதை வந்து நீங்க இது மாதிரி ஒரு விளக்கு மாதிரி வச்சு அது ஒரு அகல் விளக்கில் வைத்து அந்த மருதாணியை அந்த கிராம்பை போட்டு மருதாணி விதையும் போட்டு அதுல பச்சை கற்பம் போட்டு தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்ன குட்டி உங்க வீட்டு முன்னால் வைத்து எரிச்சுக்கிட்டே இருங்க.
ம். ம். ம்.
எரிச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்க வீட்டில் அன்றையிலிருந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் யாராச்சும் நெகட்டிவ் பார்வைகள் விழுந்தாலோ அது வந்து ஃபுல்லாவே அதை வந்து நீக்கிரும்.
ம்.
உங்களை சுத்தி நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டை சுத்தி உள்ள நெகட்டிவான விஷயங்களை அதை வந்து நீக்கி விட்டுரும்.
ம்.
அதனால அந்த மாதிரி நம்ம வந்து உங்களுடைய மருதாணி கையில் வைத்த மருதாணியை தூர போடாம அது விளக்கு மாதிரி பிடிச்சி அதை வந்து ஒரு அகல் விளக்குல வைத்து அது மேல கிராம்பு பச்சை கற்பூரம் நெய் வேணா கொஞ்சம் ஊத்திட்டு நீங்க எரிச்சிங்கன்னா அது ஒரு நாள் எரியதுலயே அது கருப்பா கருங்கருன்னு வராது.
ம். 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 ம்.
தொடர்ந்து அந்த இதை வந்து எரிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அகல் விளக்கை வந்து தொடர்ந்து அந்த எரிக்க எரிக்க தான் அது வந்து சாம்பல் தன்மை கிடைக்கும்.
ம்.
அதனால தொடர்ந்து அந்த அகல் விளக்கு சாம்பல் ஆகிற வரைக்கும் அந்த அகல் விளக்கை வந்து எரிச்சுக்கிட்டே இருக்கணும். சாம்பல் ஆன பிறகு அதை வந்து நீங்க வீட்டுக்குள்ள வந்து எடுத்து தெளிச்சு எல்லாம் பண்றது, முத்தத்துல தெளிக்கிறது, அதெல்லாம் பண்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதை வந்து பூஜைக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
இப்போ வந்து பூஜைக்கு பயன்படுத்துறது வந்து கையில் உள்ள மருதாணி எடுக்காம மருதாணியை அரைச்சு அதை காய வச்சு அதுல வந்து கிராம்பை போட்டு நம்ம விளக்கு மாதிரி பண்ணி அதுல வந்து சாமிக்கு தீபாராதனை காட்டும் போது உங்களுக்கு அந்த நெய்யும் பச்சை கற்பூரம் ஒவ்வொரு தடையும் அந்த கிராம்போட காட்ட காட்ட அந்த அந்த இது இருக்குல்லையா மருதாணி, அது மை மாதிரி இங்க நல்லா கருப்பா வந்துடும்.
ம். ம். ம்.
அதை நீங்க தொட்டு மையாக வச்சு எங்க பணவசியம் வர்ற இடத்துக்குலாம் போனீங்கன்னா பணம் ரெட்டிப்பாகும், உங்களை எல்லாரும் முகவசியம் அதிகரிக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் அந்த கிராம்புக்கும் மருதாணிக்கும் உள்ள வசீகரிக்கும் தன்மையை உருவாக்கக்கூடியது.
ஓகே. இப்போ பெண்கள் மருதாணி வைக்கும்போது ரொம்ப ஐஸ்வர்யம், மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த மருதாணி வைத்த கையோட பூஜை பண்ணும்போது அதனுடைய பலன் அதிகம் சொன்னீங்க. ஆனா ஆண்கள் மருதாணி வைத்தும் நாங்க பாக்குறோம். ஆண்கள் பொதுவா மருதாணி வைக்கலாமா? அதற்கான பலன் உண்டா?
கண்டிப்பாக ஆண்களும் வைக்கலாம்.
ம்.
அதாவது பெண்களுக்கும் ஆண்களுக்குமே இந்த மருதாணி வந்து ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சீதா தேவி வந்து இதுல இருக்கும்போது, ராவணனுடைய சிறையில் இருக்கும்போது மருதாணி வந்து அவ்வளவு அவருக்கு தொடர்பு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததாம். அது சீதாதேவியின் அம்சமாகவே நம்ம அந்த மருதாணியை எடுத்துக்கலாம்.
ம்.
அவ வந்து தன் கணவனை நினைத்து இது பண்றது அந்த மருதாணி தான் முக்காவாசி. அதனால அங்க ராமருக்குள்ள அம்சமாவும் ராமரும் இங்க இருக்கிற மாதிரிதான் அர்த்தம்.
ம்.
அதனால ஆண்கள்ங்கிறது ராமராகவும் நம்ம வந்து சீதையாகவும் தான் எடுத்துக்கிறோம். அதனால மருதாணி வந்து ஆண் வச்சா அவங்க சீத்தை லட்சுமி வந்து அவங்க கையில குடியிருக்கிறதா அர்த்தம்.
ம்.
அதனால ஆண்கள் கையில வைக்கலாம்.
ம்.
ஏன்னா ஆண்கள் வந்து அலங்காரத்துடன் வைக்க மாட்டாங்க.
ம்.
என்னன்னா உள்ளங்கையில் வைப்பது ரொம்ப, உள்ளங்கையில தான் மகாலட்சுமி குடியிருக்கிறா.
ம். ம்.
அதனால மகாலட்சுமி குடியிருக்கிற அந்த உள்ளங்கையில் வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த உள்ளங்கையில வச்சுட்டு அவங்க வந்து மனைவியிடம் சாப்பாடு பரிமாறுவது, மனைவியை கொஞ்சுதல், இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பவரா இருக்கும். அந்த இறை வழிபாடை விட மனைவியுடன் ஐக்கியமாகும் போது அந்த மருதாணி வந்து ரொம்ப ஆண்களுக்கு பவரா கொடுக்கும்.
ம்.
ஏன்னா அங்கதான் வசீகரிக்கிற தன்மை அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படிங்கிறதுனால ஆண்கள் மருதாணி வைத்து உள்ளங்கையில் வைத்தால் மனைவியை வசீகரிக்கும் தன்மையை அழகா எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறது முக்கியம்.
ம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் இல்லையா?
அதிகரிக்கும். ஆமா, ஆமா.
ஓகே. பொதுவாவே நம்ம வந்து விளக்கேற்றும் முறை குறித்து நிறைய வீடியோஸ்ல நம்ம நிகழ்ச்சியிலேயே நிறைய இடத்துல நம்ம பேசியிருக்கோம். இந்த வீட்ல பூஜை ரூம்ல விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்குல கிராம்பை எப்படி பயன்படுத்துறது மேம்?
ஏன்னா நான் வந்து எல்லாரும் சொல்றாங்க விளக்கு எண்ணெயில வந்து கிராம்பு அதுக்கு நான் வந்து இது பண்ணவே மாட்டேன்.
ம். ம். ம்.
ஏன்னா எனக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
ம். ம்.
எண்ணெய் வந்து அசுத்தம் அடைந்தால் அது நம்ம வீட்டுக்கு கர்மா தோஷத்தை உருவாக்கும்.
ம்.
அதனால எண்ணெயில வந்து கை கூட நம்ம படக்கூடாதும்பாங்க.
ஆ.
எண்ணெயில நம்ம கை பட்டா கூட நம்ம கை சுத்தமான கை தான் படணும். அந்த மாதிரி கையே அவ்வளவு புனிதமானது.
ம். ம்.
நம்ம விளக்கு திரிய வந்து அந்த காலத்தில் வந்து தொடையில் வச்சுதான் திரிப்பாங்க.
ம். ம்.
பெண்கள் வந்து தொடையில திரிச்சுதான் விளக்கு திரி துணியில வந்து விளக்கு திரி போடுவாங்க. இப்ப வந்து அது கூட நம்ம பண்ண மாட்டோம். அவ்வளவு விளக்க வந்து அவ்வளவு பவித்திரமான ஒரு இடத்தில் நம்ம தொடுறதோ அதுவும் இல்லை. அந்த எண்ணெய் வந்து பியூரான எண்ணெயாக இருக்கணும்.
ம்.
அதாவது கலப்படம் இல்லாத எண்ணெயாக இருக்கணும். எந்த ஒரு இதுவும் கலக்கக்கூடாது. அதாவது 5 வகை எண்ணெய் அந்த மாதிரி எண்ணெய்களை நம்ம கலக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட இடத்தில் 5 வகை எண்ணெயும் கலக்கக்கூடாது, வேற ஒரு லிக்யூடும் நம்ம கலக்கக்கூடாது. இப்போ கிராம்பு போடுறதை விட கிராம்பு தைலத்தையே எண்ணெயில கலந்துடலாமே, அது மணமா இருக்கும் அப்படி சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஏன் உங்களுக்கு மணத்துக்கு ஊதுபத்தி இருக்குது, சாம்பிராணி இருக்குது, எல்லா பொருளும் இருக்கும்போது அந்த எண்ணெயில ஒரு பொருளை போட்டு தான் இன்னும் மனத்தை அந்த எண்ணெய் எண்ணெய் தன்மையுடன் வாழணும்.
ம். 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 ம்.
அந்த அந்த எண்ணெயோட பியூரிட்டி. நீங்க ஒரு காஃபி, ஃபில்டர் காஃபி குடிச்சிட்டீங்க, குடிச்சதுக்கு அப்புறம் உங்களால ஒரு ஸ்வீட்டு சாப்பிடணும்னா நீங்க சாப்பிட முடியுங்க? அந்த டேஸ்ட்டை என்னால இது பண்ண முடியாது.
ம். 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 ம்.
அதுக்குன்னு ஒரு தனித்துவம் உண்டு. ஒரு எண்ணெய்க்குன்னு அந்த விளக்கு எரியும் போது அந்த மனம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்.
ம்.
எண்ணெயுடன் எரிகிற விளக்கின் மனம் பவர்ஃபுல்.
ம். ம்.
அதை நம்ம கெடுக்க கூடாது.
ம்.
நீங்க அதுக்குதான் நம்ம வந்து நம்ம நிறைய பார்த்திருக்கோங்கன்னா ஒவ்வொரு விளக்கா ஏத்த மாட்டோம்.
ம்.
ஒவ்வொரு சாமி போட்டோவுக்கும் ஒவ்வொரு விளக்கு ஏத்தக்கூடாது. அதுக்காக தான் நம்ம மொத்தமா தீபாராதனை காட்டுவோம்.
ம்.
அந்த தீபாராதனை காட்டும் போது எல்லா போட்டோவுக்கும் நம்ம தீபாராதனை காட்டுவோம். எல்லா போட்டோலையும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படி நின்னுட்டு போய் அந்த விளக்கின் ஒளி வந்து அந்த தீபாராதனை ஒளி வந்து நின்னுட்டு போயிட்டு அப்படி வரும்.
ம். ம். ம்.
அதுக்காக தான் அந்த தீபாராதனையும் வச்சிருந்தோம்.
ம்.
இதுல வந்து அவ்வளவு அந்த விளக்க வந்து ஒரு விளக்கு பவித்திரமாக ஏத்தணும், சுத்தமான எண்ணெய்கள் ஏத்தணும், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இதுதான் நம்மளுடைய விளக்கேற்ற எண்ணெய்கள். இதுல வந்து அதை போடுங்க இதை போடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி போடுறதா இருந்தா முன்னாலேயே நம்மள நிறைய சாஸ்திர புக்குகள்ல எண்ணெயில இதை போட்டு விளக்கேத்துங்கள். நம்ம முன்னோர்கள் அதுக்குள்ள வழிகளும் சொல்லியிருப்பாங்க.
ம்.
இது வரைக்கும் நம்ம முன்னோர்கள் எந்த மூதாதையர்களும் எந்த முன்னோர்களும் விளக்கு எண்ணெயில இதை போட்டு ஏத்துங்கன்னு சொன்னதில்லை.
ம்.
இது நம்மளுக்கு ஒரு காரகத்துவம் தெரிஞ்சிருச்சு, இந்த கிரகத்துக்கு இந்த காரகத்துவம் தெரிஞ்சிருச்சு.
ம்.
அப்ப இதை இந்த கிரகத்தை எதுக்குள்ளெல்லாம் போட்டு போட்டு நம்ம வேலை செய்ய வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு கற்பனையில, இப்போ உள்ளவங்க கற்பனையில வந்து இந்த விளக்குக்குள்ள இந்த கிராம்பு போடுங்க பணம் வந்துரும், இந்த அது வந்து நமக்கு அது வந்து நான் ஏத்துக்கிறது கிடையாது.
ம். ம். பண்ணக்கூடாது. ம்.
என்னுடைய விளக்கில் நான் என்ன புனிதமாக கருதப்பட அந்த எண்ணெய்ங்கிறது நல்லெண்ணெயை வச்சுதான் ஏத்துவேன். வெள்ளி விளக்குக்கு நெய் வச்சு ஏத்துவேன். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தேங்காய் எண்ணெயை வச்சு ஏத்துவேன். இதுதான் என்னுடைய விளக்கேற்று முறைகள்.
முறை.
அதுல நான் எந்த பொருட்களும் போட்டு நான் ஏற்றுவது கிடையாது. நான் பொருள் சேர்க்கிற இடம் வந்து சங்கு.
ம்.
சங்குல வந்து காயின் போடுவேன், தங்கம் போடுவேன்.
ம். ம்.
அதுக்கப்புறமும் எனக்கு என்னெல்லாம் நீங்க போடுற கிராம் கூட போடலாம்.
ம். ம்.
நீர், பன்னீர், புனித நீர்களை போட்டு நிரப்பி அதை போட்டு அது கொஞ்சம் பூஜை பண்ணுவேன்.
ம். ம்.
அந்த அந்த சங்குல தான் நான் எல்லா சேட்டைகளும் பண்ணுவேன்.
ம். ம்.
நம்மளுக்கு என்னென்ன அங்கதான் செல்வம் சுரக்கிற இடம். அந்த செல்வம் சுரக்கிற இடத்தில் நான் போட்டு போட்டு பூஜைகள் அந்த சங்கை வைத்து பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுதான் என்னுடைய பூஜை முறைகள்ல சங்குக்குள் வைத்து நான் நினைக்கிற ஆசைகள் உள்ள பொருட்கள் எல்லாம் அதுல வைப்பேன்.
ம்.
என்னுடைய விளக்கு தனித்துவமான எண்ணெயுடன் திரியுடன் சூப்பரா இருக்கணும் அப்படிங்கிறது.
சுத்தமான. ஆமா.
தாமரை திரிக்கு தண்டு போடலாம். அந்த மாதிரி அந்த முக்கியமான திரிகளை எடுத்து நம்ம பண்ணும்போது அது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ஆ. ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில பூஜை அறையில விளக்கேத்தும் போது என்ன தவறு பண்ணக்கூடாதுன்றது எங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாம பண வரவை அதிகரிக்க, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட கிராம்பை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதும் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.